அதி ஆபத்தான ஹைலி லீத்தல் ஸ்பெஷல் போர்ஸ் என்று அறியப்படும் அந்த படையின் பெயர் பைரவ் பட்டாலியன் கமாண்டோஸ் என்பதாகும். இந்த பட்டாலியன் நோக்கம் எல்லைப்புறங்களில் சதி செய்யும் எதிரி நாட்டினர் மீது திடீர் தாக்குதல் நடத்தி நிலைகுலைய வைப்பதும், அவர்கள் நிலைகளை தகர்ப்பதும், எதிரி நாட்டுக்குள்ளேயே நுழைந்து சிறப்பு ஆபரேஷன்களை கச்சிதமாக செய்து முடிப்பதும் ஆகும். நம் எல்லையில் சீனா பல தளங்களை அமைத்திருப்பதால் அவற்றை தகர்த்தெறிய பைரவ் கமாண்டோ பிரிவுகள் களத்தில் இறங்கும். சீனா தவிர வங்கதேசம், பாகிஸ்தான், நேபாளம், மியான்மர் என எந்த தேசமும் பைரவ் கமாண்டோக்களின் இலக்காக மாறக்கூடும். பைரவ் கமாண்டோக்களுக்கு modern sniper rifles, machine guns, carbines, rocket launchers, loitering munitions, tank killing missiles மற்றும் சாப்ட்வேர் டிஃபைன் ரேடியோஸ் உள்பட பல நவீன சாதனங்கள் வழங்கப்படும். அவற்றை பயன்படுத்துவதற்கான சிறப்பு பயிற்சிகளும் வழங்கப்படும். பாகிஸ்தான் எல்லை அருகே உள்ள ராஜஸ்தான் ஜெய்சால்மரில் பைரவ் கமாண்டோக்களின் சிறப்பு சாகச நிகழ்ச்சி நடைபெற்றது.